உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் சிறந்த முறையில் பிரிண்டிங் செய்து தரப்படும் சாய் பிரிண்டர்ஸ், ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் ரோட்.
நிறுத்திடுக, நிறுத்திடுக, சோசியல் ஆடிட்டை நிறுத்திடுக, நிரப்பிடுக, நிரப்பிடுக, காலி பணியிடத்தை நிரப்பிடுக.
பெரியபாளையத்தில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் காலி பணியிடங்களை நிரப்பக் கோரியும் சமூக தணிக்கையை தடை செய்ய கோரியும் ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் காலி பணியிடங்களை நிரப்பக் கோரியும் சமூக தணிக்கையை தடை செய்ய கோரியும் மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய தலைவர் வேதா சிவலிங்கம் தலைமை தாங்கினார். ஒன்றிய துணைச் செயலாளர் ரவி, துரை, கௌரவ தலைவர் மாரிமுத்து, ஒன்றிய இணைச் செயலாளர் கல்பனா முன்னிலை வகித்தனர். எல்லாபுரம் ஒன்றிய செயலாளர் தினேஷ் குமார் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட தலைவர் E.சிவா கலந்து கொண்டு காலி பணியிடங்களை நிரப்பக் கோரியும் சமூக தணிக்கையை தடை செய்ய வேண்டி கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஒன்றிய பொருளாளர் காந்திமதி நன்றி தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அக்ஷய பாத்திரம் செய்திகளுக்காக துரை பன்னீர்செல்வம்.
ஒரு ஆளுக்கு அங்கே போனால் 5 பேருக்கு கூலி, அவங்களுக்கு சாப்பாடு, டோட்டலாக வந்து இந்த 2-3 நாள் அந்த பொண்ணுக்கு அந்த எவ்வளோ இருக்குது, 30,000 ரூபாய் வந்து செலவாயிருக்குது. இது அந்த ஹைஸ்கூல் மட்டும் கிடையாது, அனைத்து பள்ளிகளுக்கும் அவங்க வராங்க. சமூக நலத்துறை ஆடிட்டு ஆமாம், அனைத்து பள்ளிகளும் வராங்க. அங்கே வர சொல்கிறாங்க, நிறுத்தலாம் அவங்கள. அதனால தான் இந்த ஆர்ப்பாட்டம். அதனால் நம்முடைய கோரிக்கை என்னென்னா, அந்த ஆர்ப்பாட்டத்தை மூலம் நம்ம சொன்னது என்னன்னா, இந்த தனிக்குழுவு நமக்கு வரக்கூடாது, எங்கே வரக்கூடாது, இல்லை பள்ளியில் எங்கேயுமே வரக்கூடாது, நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஸ்டேட்டில் எங்கேயும் வரக்கூடாது. அதுக்கு முதல் கோரிக்கை அந்த கோரிக்கை. ரெண்டாவது என்னன்னா, காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இப்போ இந்த கோரிக்கை நம்ம ஏற்கனவே ஒரு போன வாரம் போன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதெல்லாம் ரீச் ஆயிடுச்சு. எங்கே ரீச் ஆயிடுச்சு? கலெக்டர் மாவட்டத்தில் கலெக்டர் பார்த்தாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு பார்த்து அவரு கோரிக்கை அனுப்பிச்சிருக்காரு, கவர்மெண்ட் அனுப்பிச்சிருக்காரு. மீண்டும் நம்ம சும்மா இருக்கக்கூடாதுல்ல. மீண்டும்
நம்ம என்ன பண்ணோம், அதுல என்ன நெளிவு சுழிவு பார்க்கும் பொழுது பல மாவட்டங்களில் இதுக்கு முன்னாடியே நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்ட அமைப்பாளர் ஒருத்தர் போட்டிருந்த வாய்ஸ் மெசேஜ் நான் எல்லாபுரம் டிஎன்எம்ஏல போட்டிருந்தேன், நீங்க போட்டு கேட்டு பாருங்க. இங்க எல்லாபுரம் ஒன்றியத்தில் மட்டும்தான் பெண்களுக்கு உண்டான எந்த தவறான விஷயங்கள் இல்லை. ஆனா மற்ற இடங்களெல்லாம் ஒரு சில இடங்கள்ல பெண்களுக்கு எதிரான அநீதிகள், பாலியல் வன்கொடுமைகள் எல்லாம் அமைப்பாளர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா நேற்றைய தினத்துல இந்த திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை சோசியல் ஆடிட்டு இனிமேல் ஒரே ஒரு முன்னோட்டமாக கொடுக்கணும். மாட்டோம்னு சரி நான் மாத்தி தரேன்னு சொல்லிட்டு பக்கத்து ஸ்கூல்ல இருக்கிற எஸ்எம்சி குழு தலைவர்களையும் எடுத்துட்டு வந்து இன்னொரு ஸ்கூல்ல வந்து விசிட் பார்க்குற மாதிரி தான் அங்கே சொல்லப்பட்டது. ஆனால் அது மிக கொடுமையான ஒரு விஷயமாக இருந்தது. பேனரு அந்த அமைப்பாளர் போட சொல்றாங்க, கேமராவுக்கு 2500 ரூபாய் அது அமைப்பாளர் போட சொல்றாங்க, பந்தல் போட சொல்றாங்க. அந்த சோசியல் ஆடிட் வருகிற அந்த அனைத்து கிட்டத்தட்ட பணி எழுதி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எந்த செலவும் இல்லை. அப்போ சாப்பாடு நீங்க தான் வாங்கி கொடுங்கன்ற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுகிறோம். அதே மாதிரி அமைப்பாளர் மேல நான் சொன்ன டைமுக்கு நீ வரல அப்படின்ட்டு ஆடிட்டர் வந்து குறைய வைக்கிறாரு. இந்த அமைப்பாளர் என்ன பண்ண, நான் கல்பட்டு போயிட்டு அங்க காய் கொடுத்துட்டு நான் இங்க வந்த பிறகுதான் எனக்கு வந்து இங்க வந்து வர முடியும்னா அப்ப அதுக்கு காரணம் யாரு? அரசா நம்மளா? இப்ப ஒரே மாதிரி ஆனா வந்த ஆட்சி போட்டா எங்க பிள்ளைங்க யாருமே சாப்பிடல, ரொம்ப கனமா இருக்குது. இப்ப இதுல சோசியல் ஆடிட்னு ஒண்ணு வச்சா இது மத்திய அரசு உங்களை செக் பண்ண அனுப்புது. அப்ப மத்திய அரசு வந்து அனுப்புதுன்னா நீங்க எங்களுக்கு சரியான வழியை வகுத்து கொடுக்கணும். அப்ப காரணம், இப்போ ஒரு சென்டர் நான் பார்த்தேன்னா நீங்க வந்து அந்த மத்திய அரசு எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு நாங்க சாதகமா பதில் தரது எங்களால முடியும். ஆனா எனக்கு 2 சென்டர் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும், நிறுத்திடுக நிறுத்திடுக, சோசியல் ஆடிட்டை நிறுத்திடுக, நிறுத்திடுக நிறுத்திடுக, சோசியல் ஆடிட்டை நிறுத்திடுக, நிரப்பிடுக நிரப்பிடுக, காலி பணியிடத்தை நிரப்பிடுக. தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு நிரப்பிடுக நிரப்பிடுக. சத்து உணவு ஊழியர்களில் காலி பணியிடத்தை நிரப்பிடுக. நிறுத்திடுக நிறுத்திடுக, சோசியல் ஆடிட்டை நிறுத்திடுக. தமிழ்நாடு சத்துணவு சங்கம், தமிழ்நாடு சத்துணவு சங்கம்.
மேலும் உண்மை செய்திகளுக்கு நமது அக்ஷய பாத்திரம் செய்தி சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.